ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா sbo பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எஸ்பிஓட ரீலான்ச்க்காக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருப்போம் இல்லையா? த்ரீ லேக்ஸ் மெம்பர்ஸும் வந்து எப்போ sbo வரும், எப்போ sbo வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ உங்களை மாதிரியே வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு பர்சன் தான் நானும். ஸோ இந்த பிரேக் வந்து நம்ம கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்த ஒரு பிரேக் இது. ஏன்னா sbo வந்து நமக்கு இந்த பிரேக்கை கொடுக்கல, ஓகேங்களா? அதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக பண்ணோம். பட் ஒரே ஒரு தப்பு பண்ணோம், பார்ட் டைம் ஜாப் கேட்டகரியில் இருந்தோம் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் ஆர்பிஐயும் ஒரு கண்டிஷன் கொண்டு வந்துச்சு. ஸோ நோ ரெஃபர், அதுக்கப்புறம் ரீஃபண்ட், அதுக்கப்புறம் ஃப்ரீ ஜாயினிங், இந்த மாதிரி நிறைய நீங்கள் பண்ணணும், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக சேஞ்ச் பண்ணணும், இப்படி நிறைய கண்டிஷன் நம்ம எஸ்பிஓக்கு கொடுத்ததுனால தான் இந்த தவிர்க்க முடியாத ஒரு பிரேக்கை நம்ம sbo நமக்கு கொடுத்துச்சு. ஸோ இனிமே வந்து கண்டிப்பாக நம்ம எஸ்பிஓவில் பிரேக் நம்ம எதிர்பார்க்கவே வேண்டாம், நம்ம யோசிக்கவே வேண்டாம். இனிமே இந்த மாதிரி ஒரு பிரேக் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட தேவையே கிடையாது. ஸோ நம்ம பார்ட் டைம் ஜாப் கேட்டகரியில இருந்து நம்ம ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு நம்ம சேஞ்ச் ஆக போகிறோம். ஸோ நம்ம வந்து sbo ரீலான்ச்க்காக வெயிட் பண்ணலாம். ஸோ இன்னும் ஃபியூ டேஸ் தான், மார்ச் எயிட், ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒன் மந்த் இருக்குது. ஸோ அந்த மார்ச் எயிட் அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு ஸ்பெஷலான ஒரு டே, உமன்ஸ் டே. ஸோ அந்த டே இன்னும் ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக நம்ம sbo அன்றைக்கி ரீலான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ யாருமே வருத்தப்பட வேண்டாம். இனிமேல் no refer, free joining, refund. Okay, நம்ம ஜாயின் பண்ண எல்லாருக்குமே ரீஃபண்ட் கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு ரொம்பவே ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஸோ நம்ம மார்ச் எயிட்காக வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.